இன்று தமிழரின் கருப்பு மாதா திருவிழா.
வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அயன்சீல்டன் கருப்பு மாதா ஆலயத்தில் தான் நின்று கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு வந்து தமிழ் மக்களால் இந்த மாதா கோயிலில் வந்து ஒரு பெருவிழாவை எடுத்திருக்கிறோம். அந்த விழாவை உங்களுக்கு காண்பிக்கிறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியை தர்றதுக்காக இருக்கிறேன். வாங்க இப்போ நாங்கள் காணொலிக்குள்ள போவோம்.
உலகம் முழுவதுமான பக்தர்களின் முதன்மையான புனித வழிபாட்டு இடம்தான் இந்த இடம்.
இதில் நீங்கள் பார்க்குற இந்த தண்ணீர் தொட்டி வந்து இப்போ வேலை நடந்து கொண்டிருக்கிறதால நாங்கள் போய் அதில் தண்ணீர் பருக இயலாது. ஆனால் இதில் வர தண்ணீர் எல்லாத்தையும் நாங்கள் பருகலாம். அதுக்கு வந்து 14 வழிகள் இருக்குது. அந்த 14 பைப் வழிகள் இருக்குது. அந்த 14 வழிகளாலும் நாங்கள் அந்த தண்ணீரை பருகிக்கொள்ளலாம். ஒரு புனிதமான தண்ணீராகத்தான் கருதப்படுகிறது. அந்த தண்ணீரை நாங்கள் பருகிக்கொள்ளலாம். அதை நாங்கள் பருகிறதாலேயோ அல்லது முகத்தில் தலையில் தடவுறதாலேயோ உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறதாக கருதப்படுகிறது. இந்த ஆலயம் வந்து ஒரு புனித ஸ்தலமாகவும், அதாவது பல நாடுகளில் எல்லாம் இருந்து வந்து இந்த ஆலயத்தில் வழிபாடுகளை செய்யலாம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் விசேஷமாக தமிழ் மக்களுடைய ஒரு பெருவிழாவாக இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். அதைத்தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கருப்பு மாதாவின் நிறம் வந்து, அதாவது இந்த ஆலயத்தை வந்து கருப்பு மாதாவினுடைய ஆலயமாகத்தான் கருதப்பட்டு மக்கள் எல்லாம் வந்து வணங்கினோம். ஆரம்பத்தில் வந்து நிறம் வந்து வெள்ளியாகத்தான் இருந்திருக்குது. காலப்போக்கில் வந்து தான் அந்த தீபங்கள், மெழுகுவர்த்தி மற்றது உதிர் தொட்டிகளின் புகையால் கருப்பாக மாறியதுன்னு சொல்லியும் 1803 வந்து அழகான கருப்பு வர்ணமாக இது மாற்றப்பட்டதுன்னும் சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1798 பிரெஞ்சு படைகளின் தாக்குதலால் இந்த கலவைகள் வந்து சேதமடைஞ்சு போயிட்டதுண்டும் மாதாவை வந்து மறைத்து வைத்து பாதுகாத்து வைத்திருந்த கதையெல்லாம் இங்கே இருக்குது. சுவிஸில் இருந்து வந்து சூரிச் மாகாணத்திலேருந்து சுமார் 32 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஐன்சீல்டன் கருப்பு மாதா ஆலயம் வந்து அமைந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை இந்த ஆலயம் வந்து திறந்திருக்கும். இப்போ நாங்கள் ஆலயத்துக்கிட்ட நெருங்கிட்டோம். நாங்கள் வழிபாட்டில் கலந்து கொள்வதற்கு முதல் கொஞ்சம் பசி எடுக்குது. இந்தபடியே நாங்கள் அதில் ஒரு பூஸ்டன்னு சொல்லப்பட்ட ஒரு உணவும் பானம் பண்ணி அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ வழிபாட்டுக்கு உள்ளுக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிலத்தில் வந்து பேர்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. கல்லாலே எழுதப்பட்டு பதிய வச்சிருக்குது. ஒரு போர்டர் மாதிரி. அந்த போர்டரில் கல்லுகள் எல்லாம் பேர்கள் எழுதி பதிக்கப்பட்டிருக்குது. இது இறந்தவர்களுடைய பேரா அல்லது வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட்டவர்களுடைய பேராண்டு எனக்கு வடிவாக தெரியல. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் விசேஷமாக வந்து தமிழர்கள் வந்து ஆண்டில் ஒருக்கா, அதாவது
வருஷத்தில் ஒருக்கா வந்து இங்கே வந்து ஐன்சீல்டன் கருப்பு மாதாவுக்கு ஒரு திருவிழா ஒன்று எடுப்பார்கள். அந்த திருவிழா நாள் தான் இன்று. பாருங்க, தமிழாக்கள் எல்லாம் கூடுதலாக இங்கே நிற்கினம்.
மரியாயே, இரட்சகரின் தாயாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியாயே, இரட்சகரின் தாயாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியாயே, பாவிகளின் அடைக்கலமே, எங்களுக்காக.
அன்பார்ந்தவர்களே, தயவு செய்து அன்னை மரியாளை முன்பாக.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தமிழ் மக்கள் இங்கே கூடியிருக்கணும். கோயிலை வந்து நிரம்பி வழிஞ்சிட்டுது. இப்போ பூசை வழிபாடுகள் எல்லாம் முடிஞ்சுது. சுற்றுப்பிரகாரம் எல்லாம் ஆலயத்துக்குள்ளேயே சுற்றி வரப்பட்டது. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஆலயத்துக்குள்ளேயே நல்ல அமைதியான முறையில் அழகாக திருப்பலிகள் எல்லாம் நடந்து முடிஞ்சு, சுற்றுலா பவனி முடிந்து சிறந்த ஒரு ஆசீர்வாதமும் இடம்பெற்றது. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுக்கும் வந்து சேரணுன்றதுக்காகத்தான் முதன்மையாக இந்த காணொளி உங்களுக்கும் நிச்சயமாக வந்து சேரும் இந்த கருப்பு மாதாவினுடைய ஆசீர்வாதம். வழமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்துக்கு வந்து கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, மற்றைய மதத்தை சேர்ந்த எல்லாருமே இங்கே வந்து, தமிழர்களில் இந்துக்கள் கூட இங்கே வந்து தங்களுடைய
தான் வந்து வழிபடுறதை நாங்கள் பார்த்துருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா மக்களுமே இங்கே வந்து இந்த ஆலயத்தை வந்து பார்வையிட்டு செல்கிறது வழக்கமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இது ஒரு பிரபல்யமான ஒரு புனிதமான ஒரு யாத்ரிகளுடைய ஒரு புனிதமான ஒரு ஆலயமாக கருப்பு மாதா ஆலயம் வந்து கருதப்படுகிறது. நிறைய மக்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இங்கே நிறைவேற்றப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் மக்கள் அதிகமாக கூட்டமாக இங்கு வருவார்கள். அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து அடிக்கடி வந்து போவோம். இப்போ எல்லா திருவிழா எல்லாம் முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். வீட்டுக்கு போகிற பாதையில் இந்த அதாவது இந்த பகுதி முன்னைய காலத்தில் இது ஒரு வேட்டையாடும் பகுதியாகத்தான் கருதப்பட்டிருக்குது. ஆனால் இப்போ பாருங்க, இவ்வளோ வீடுகள் எல்லாம் வந்துட்டுது. நல்ல அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சுவிசனுடைய பச்சை பசுமையையும் நீங்கள் பார்க்க வேண்டும் தானே, அதுக்காக அந்த பசுமையான இடங்கள். அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயம் அமைந்திருக்கிற ஐன்சீல்டன், அதாவது கண்டோன் ஸ்வைட்ஸ், அதாவது மாகாணம் ஸ்வைட்ஸ் என்று சொல்லப்படுற இந்த இடத்துல இன்னும் பசுமையும் அழகும் கொட்டி கிடக்குது என்றபடியாக அதையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டு போகிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று வானிலையை பொறுத்தவரையில் இன்றைக்கு வந்து மழை என்று சொல்லப்பட்டிருக்குது. என்றபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக மேகங்கள் கருத்து கொண்டு போகிறதையும் எங்களால் பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வந்துட்டுது. பாருங்க, வானிலையெல்லாம் கொஞ்சம் கருப்பாகத்தான் வந்து கொண்டிருக்குது. நாங்கள் இப்போ இந்த ஆலயத்தை விட்டு முற்றாக கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அந்த பாதை தான் இது. போகிற பாதையெல்லாம் நல்ல அழகாகத்தான் இருக்குது. அந்த அழகான காட்சிகளைத்தான் உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் குளோஸ்டர் ஐன்சீல்டன், அதாவது இது வந்து 934ஆம் ஆண்டு தான் நிறுவப்பட்டன்னு சொல்லி இந்த ஆலயம் நிறுவப்பட்டன்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இப்பொழுது செழுமையும் மக்கள் கூடின பகுதியாகவும் காணக்கூடியதாக இருக்குது. மற்றது இயற்கை காட்சிகள் அழகாக இருக்குது. அதாவது நதிகள் என்று தான் சொல்லலாம். இங்கே கடல்கள் இல்லை, ஒரு நதி என்று தான் சொல்லலாம். நதிகள் ஓடுறன்னு சொல்லித்தான் சொல்லலாம். அப்படியான ஒரு இடங்களை அண்மித்த ஒரு பகுதியாக தான் இருக்குது. பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குது. இந்த அழகான இடத்துல தான் இந்த அழகான இந்த கருப்பு மாதாவினுடைய ஆலயம் வந்து எழுந்தருளி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மழை கொட்ட துவங்கிட்டது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸின் வானிலை வந்து தப்பவே இல்லை, குறி தப்பவே இல்லை, அப்படியே வந்துட்டுது. என்னென்னு சொன்னால் நான் நேற்று தோட்டத்துக்கு தண்ணி அடிக்க போனால் அப்போ பக்கத்தில் உள்ளவே சொல்லிச்சு, நாளைக்கு மழை, ஏன் இன்றைக்கு தண்ணி அடிக்கிறீங்கள், ஏன் தண்ணி பாய்ச்சுறீங்கள், தண்ணி பாய்ச்சாதீங்க, நாளைக்கு மழை பெய்யும்னு சொல்லி. பாருங்க, சொன்ன மாதிரியே வானிலை தப்பையில் அப்படியே மழை வந்துட்டுது. அடித்து ஊற்றுது, சரியான மழை பாருங்கோ.
மேகங்கள் எல்லாம் இருட்டாயிட்டுது. ஆனால் நேரம் வந்து பெருசாக போகையில், நேரம் போக இல்லை. ஆனால் வான் எல்லாம் அப்படியே இருள் மூடி மின்னல் எல்லாம் மின்னி மழை பெய்யுது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் தான் விட்டுடுமென்னு நினைக்கிறேன். இந்த தமிழர்களுடைய திருவிழாவை உங்களுக்கு சுட சுட அப்படியே அந்த மாதாவினுடைய கருப்பு மாதாவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேணுமென்றதுக்காக உங்களுக்கு நான் அப்படியே தந்திருக்கிறேன்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதோடு இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.